Modi போன ஜென்மத்தில் எப்படி இருந்தார் தெரியுமா? அதனால தான் இப்போ இந்த மாதிரியா ஒரு மிகப்பெரிய பகீர் தகவலை வந்துட்டு நம்ம திடீர் அகோரி கலையரசன் வந்துட்டு கிளப்பியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மோடி போன ஜென்மத்தில் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது குறித்து தான் கணித்ததாக சில தகவல்களை வந்துட்டு அகோரி கலையரசன் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதோட மோடி மட்டும் இல்லை, தான் ஒரு சிலரை பார்க்கும்போது அவங்க கடந்த ஜென்மத்தில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியாவும் அகோரி கலையரசன் சொல்லியிருக்கிறாரு. ஒரு சில வாரங்களாகவே சோஷியல் மீடியாவை திறந்தாலே அதில் திடீர் அகோரி கலையரசன் குறித்த வீடியோக்கள் தான் அதிகமாகவே இருக்குது. யூடியூப் சேனல்கள் தொடர்ச்சியாக அவரை பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கலையரசனை சில வருடங்களுக்கு முன்னாடியாகவே டிக்டாக் ஃபேமஸாக இருந்தப்பையும் பலருக்குமே தெரியும். கலையரசன் அண்ட் அவங்களுடைய மனைவி ரெண்டு பேருமே டிக்டாக் பிரபலங்கள். ரெண்டு பேருமே அடிக்கடி dance video and reels video வெளியிட்டு மக்கள் மத்தியில் பிரபலங்களாக இருந்தாங்க. அதுலேயும் கலையரசனோட மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டியூப்லைட் எல்லாமே வெறுங்காலில் உடைத்தபடியே பறை இசைத்தது போல் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை செஞ்சாங்க. ஸோ அதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா கலையரசன் அண்ட் அவங்களுடைய மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே வந்தது. இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியாவும் இவங்களுடைய விஷயத்தை பேச வச்சுது. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டதாகவும் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படியான நிலையில் அதுலேயும் மூணாவது குழந்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் பிறந்து மேபி ஒரு 2 months ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்படியான நிலையில தான் சில வருடங்களாகவே கலையரசன் பற்றி எந்த செய்திகளுமே இணையத்தில் இல்லாமல் இருந்த நிலையில் இப்போ ஒரு சில நாட்களாகவே கலையரசன் திடீர் அகோரி அவதாரம் எடுத்து இணையத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரு. கலையரசனோட திடீர் வீடியோக்கள் இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து இவர் தன்னை அகோரி அப்படிங்கிற மாதிரியா சொல்றதை கேட்டு ஒரு சில பிரபலங்கள் கலையரசனுக்கு எதிராக வீடியோ வெளியிட்டுட்டு வராங்க. அதுக்கு கலையரசனோட மனைவியுமே பதிலடி கொடுத்துட்டு வராங்க. ஸோ இப்படியான நிலையில தான் இப்போ மறுபடியும் கலையரசன் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது கலையரசன் பேசும்போது, நான் ஒருத்தரை பார்த்தாலே அவங்களுடைய முந்தைய ஜென்மம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சிடுவேன். அதை பார்த்த உடனேயே சொல்லலை அப்படின்னாலுமே தியான நிலையில் இருக்கும்போது ஒருத்தங்களை பற்றி நினச்சாலே அவங்களுடைய முந்தைய ஜென்மத்தில் என்ன மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்த நாட்டோட பிரதமராக இருக்கிற மோடி போன ஜென்மத்தில் ஒரு சித்தராக இருந்திருக்கிறாரு அப்படின்ட்டு தான் எங்களுடைய சிந்தையில் தெரியுது. இந்த மாதிரி சொல்கிறாரு நம்ம அகோரி கலையரசன். மோடி போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தால் இந்த ஜென்மத்தில் அவருக்கு அதற்குரிய பலன் கிடச்சி பல பேரை அவர் ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி அவன் கலையரசன் சொல்லியிருக்கிறாரு. அதோட நாங்கள் பிரதமரோட பூர்வ ஜென்மத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அவருக்காக பார்த்தது இல்லை. நாங்கள் காசியில் இருக்கும்போது சித்தர்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது மோடியை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருப்போம். அவருடைய பூர்வ ஜென்மம் பற்றி கூட அங்கே எல்லாருமே சொல்லுவாங்க. அதே போல் நாம் வேற ஒருத்தரை பற்றியோ அப்படி இல்லைன்னா வேற ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கும்போது சில நினைவுகள் தானாக வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு மோடி பற்றி தெரிய வந்துச்சு. இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் வந்துட்டு கலையரசன் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.